கடல் அமைதியின் சின்னம் என்று நாம் நினைக்கிறோம். பெரும்பாலும் நமக்கு பாதுகாப்பாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் மறைந்திருக்கும் சக்தி ஒரு நாளில் முழு நகரங்களையே அழிக்க முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு அந்த ஒரு நாள் தமிழகம் மட்டுமல்ல, உலகமே மறக்க முடியாத ஒரு நாளாக மாறியது. ஆழிப்பேரலை என்று சொல்லக்கூடிய சுனாமி என்ற ஒரே ஒரு சொல் ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை நொடிகளில் புரட்டி போட்டது. வெறும் பெரிய அலைதானே என்று நினைத்து வேடிக்கை பார்த்த பலரை கடல் எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் தன் மடியில் இழுத்துச் சென்றது. ஆனால் இந்த சுனாமி எங்கிருந்து வருகிறது? எப்படி உருவாகிறது? ஒரு அமைதியான கடல் எப்படி நிமிடங்களில் அழிவின் உருவமாக மாறுகிறது? Welcome to Ulagam three sixty world facts. இந்த வீடியோவில் சுனாமி உருவாகும் காரணங்கள் என்ன, கடலுக்கு அடியில் என்ன நடக்கிறது, அந்த மறைந்திருக்கும் அறிவியல் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். முதலில் சுனாமி என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். சுனாமி என்பது ஒரு ஜப்பானிய சொல். டிஎஸ்யூ என்றால் துறைமுகம், நாமி என்றால் அலை. தமிழில் இதனை ஆழிப்பேரலை என்று அழைக்கிறோம். ஜப்பானில் பழைய காலங்களில் கடலுக்கு நடுவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களுக்கு சுனாமி என்பது தெரியாமலேயே கடந்துவிடும். ஆனால் அவர்கள் கரையை அடைந்ததும் துறைமுகங்கள் முழுவதும் சிதைந்து கிடந்த காட்சியை பார்த்து திகைத்தார்கள். அதனால்தான் அந்த ராட்சச அலைகளுக்கு சுனாமி என்று பெயர் வைத்தனர். சாதாரணமாக நாம் பார்க்கும் கடல் அலைகள் காற்றின் வேகத்தாலும் திசையாலும் உருவாகின்றன. அவை கடலின் மேற்பரப்பில் மட்டும் செயல்படும் அலைகள். ஆனால் சுனாமி அப்படிப்பட்ட சாதாரண அலை அல்ல. இது காற்றால் உருவாகுவது இல்லை. சுனாமி உருவாகுவதற்கான முக்கிய காரணம் கடலுக்கு அடியில் ஏற்படும் பெரும் நில அதிர்வுகள், எரிமலை வெடிப்புகள் அல்லது திடீர் நிலச்சரிவுகள் ஆகும். இவை அனைத்தும் கடலின் அடிப்பகுதியில் மிகப்பெரிய ஆற்றலை வெளியிடுகின்றன. கடலுக்கு அடியில் இருக்கும் நிலப்பகுதிகள் tectonic plates என்று சொல்லக்கூடிய டெக்டானிக் தட்டுகள் என அழைக்கப்படுகின்றன. இந்த தட்டுகள் எப்போதும் மெதுவாக நகர்ந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் இவை ஒன்றோடு ஒன்று மோதும் போதோ அல்லது ஒன்றன் கீழ் ஒன்றாக சரியும் போதோ அந்த இடத்தில் பல ஆண்டுகளாக அழுத்தம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த அழுத்தம் ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டும் போது அது திடீரென விடுபடுகிறது. அப்போது கடலின் அடிப்பகுதி சில வினாடிகளில் மேலோ அல்லது கீழோ நகர்கிறது. இதன் காரணமாக மேலே இருக்கும் கோடிக்கணக்கான டன் தண்ணீர் ஒரே நேரத்தில் இடம்பெயர்கிறது. இந்த திடீர் நீர்ச்சலனம்தான் ஒரு மாபெரும் ஆற்றல் கொண்ட அலையாக கடலின் அனைத்து திசைகளிலும் பரவத் தொடங்குகிறது. இதுவே நாம் சுனாமி அல்லது ஆழிப்பேரலை என்று அழைக்கும் இயற்கை பேரழிவு.
அனைத்து நிலநடுக்கங்களும் சுனாமியை உருவாக்குவதில்லை. ஒரு நிலநடுக்கம் சுனாமியாக மாற மூன்று முக்கிய காரணங்கள் தேவை. முதலாவது, அது கடலுக்கு அடியில் நடக்க வேண்டும். இரண்டாவது, ரிக்டர் அளவில் ஏழுக்கும் அதிகமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, மிக முக்கியமாக நிலப்பரப்பு செங்குத்தாக, அதாவது வெர்டிக்கல் டிஸ்பிளேஸ்மெண்ட் நகர வேண்டும். இதை சற்று விரிவாக பார்ப்போம். கடலுக்கு அடியில் சப்டக்ஷன் ஜோன் எனப்படும் பகுதிகள் உண்டு. இங்கே ஒரு புவித்தட்டு என்று சொல்லக்கூடிய ஓஷனிக் பிளேட் மற்றொன்றின் அடியில் சரிய முயலும். அப்போது இரண்டு தட்டுகளும் ஒன்றோடு ஒன்று மாட்டிக்கொண்டு ஒரு பெரிய அழுத்தத்தை உருவாக்கும். பல நூறு ஆண்டுகளாக சேமிக்கப்பட்ட இந்த அழுத்தம் ஒரு கட்டத்தில் ஸ்பிரிங் போல தெறிக்கும். அப்போது மேல் நோக்கி தள்ளப்படும் நிலப்பரப்பு அதன் மேல் இருக்கும் பல கோடி டன் தண்ணீரை அப்படியே மேலே தூக்குகிறது. இதுதான் ஒரு மாபெரும் ஆற்றலை, கைனட்டிக் எனர்ஜியை உருவாக்குகிறது. ஒரு பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை அடியிலிருந்து ஒரு தட்டு தட்டினால் எப்படி மேலே எழும்புமோ அதுதான் கடலில் நடக்கிறது. பலர் கேட்கலாம், சாதாரண அலைக்கும் சுனாமிக்கும் என்ன வித்தியாசம் என்று. சாதாரண அலைகள் காற்றினால் உருவாகின்றன. இவை கடலின் மேற்பரப்பை மட்டுமே பாதிக்கும். இதன் அலைநீளம் என்று சொல்லக்கூடிய வேவ்லென்த் மிக குறைவு. ஆனால் சுனாமி என்பது கடலின் மேலிருந்து அடிவரை உள்ள ஒட்டுமொத்த வாட்டர் காலம் என்று சொல்லக்கூடிய நீர் தூணையும் நகர்த்துகிறது. ஆழ்கடலில் இதன் அலைநீளம் இருநூறு கிலோமீட்டர் வரை இருக்கும். அதாவது ஒரு அலையின் நுனிக்கும் அடுத்த அலையின் நுனிக்கும் இடையே இருநூறு கிலோமீட்டர் இடைவெளி இருக்கும். அதனால்தான் சுனாமி என்பது வெறும் உயரமான அலை அல்ல, அது ஒரு ராட்சச நீர் சுவர். இது கரைக்கு வரும்போது ஒருபோதும் சாதாரண அலை போல உடைந்து விழுந்து விடாது. மாறாக நிற்காமல் ஓடும் ஒரு வெள்ளம் போல ஊருக்குள் புகுந்து கொண்டே இருக்கும். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஆழ்கடலில் பயணிக்கும் போது சுனாமி அலை வெறும் சில அடி உயரமே இருக்கும். அதனால் அங்கு செல்லும் பெரிய கப்பல்களுக்கு கூட இந்த அலை பெரிதாக உணரப்படுவதில்லை. ஆனால் அதன் வேகம் மட்டும் சாதாரணமானது அல்ல. ஆழ்கடலில் சுனாமி அலையின் வேகம் ஒரு ஜெட் விமானத்தின் வேகத்திற்கு இணையாக மணிக்கு சுமார் எழுநூறு முதல் எண்ணூறு கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த அதிவேக அலை கரையை நெருங்கும் போது ஒரு முக்கியமான மாற்றம் நிகழ்கிறது. கடலின் ஆழம் குறைய குறைய அலையின் வேகம் மெதுவாக குறையத் தொடங்குகிறது. ஆனால் அதன் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் நீரின் பேரழுத்தம் அந்த ஆற்றலை வெளியே விடாமல் அலையின் உயரத்தை அதிகரிக்கச் செய்கிறது. இந்த நிகழ்வைத்தான் அறிவியலில் ஷோலிங் எஃபெக்ட் என்று அழைக்கிறோம். இதன் விளைவாக ஆழ்கடலில் எளிமையாக இருந்த சுனாமி கரையை நெருங்கும் போது ஒரு மிகப்பெரிய நீர்ப்பெருக்கமாக மாறி வெள்ளம் போல நிலப்பகுதிகளுக்குள் புகுந்து அழிவை ஏற்படுத்துகிறது.
ஆழ்கடலில் மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வரும் சுனாமி கரைக்கு வரும்போது ஷோலிங் எஃபெக்ட் காரணமாக வேகம் குறைகிறது. கடலின் ஆழம் குறைய குறைய அலையின் முன்பகுதி தரையில் மோதி வேகம் குறையும். ஆனால் பின்னால் அதிவேகத்தில் வந்து கொண்டிருக்கும் தண்ணீர் முன்பகுதியை முட்டி மேல் நோக்கி தள்ளும். இதனால் ஆழ்கடலில் ஒரு மீட்டர் உயரத்தில் இருந்த அலை கரைக்கு வரும்போது முப்பது மீட்டர் அல்லது அதற்கு மேல் உயர்ந்து ஒரு கோட்டையைப் போல் உருவெடுக்கிறது. இதுதான் சுனாமியின் உண்மையான விஸ்வரூபம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு அருகே ஏற்பட்ட ஒன்பது புள்ளி ஒன்று ரிக்டர் அளவிலான பெரிய நிலநடுக்கம்தான் வரலாற்றிலேயே கொடூரமான சுனாமிக்கு காரணமாக அமைந்தது. அந்த ஒரே நிகழ்வில் உலகம் முழுவதும் சுமார் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் இறந்தன. இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தின் நாகப்பட்டினம், கடலூர் போன்ற கடற்கரை மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அந்த நாளில் பலருக்கும் ஒரு முக்கிய எச்சரிக்கை அறிகுறி பற்றி தெரியவில்லை. சுனாமி வருவதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் கடல் திடீரென பல நூறு மீட்டர்கள் பின்னோக்கி விலகிச் செல்லும். இந்த நிகழ்வை அறிவியலில் டிரா டவுன் என்று அழைக்கிறோம். அன்றைய தினம் இந்த காட்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டு கடல் பின்வாங்குவதை கவனிக்காமல் மீன்களை பிடிக்கச் சென்ற பலர் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டனர். உண்மையில் கடல் இவ்வாறு பின்வாங்கினால் அது அமைதியின் அறிகுறி அல்ல, மாறாக மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதற்கான மிக முக்கியமான எச்சரிக்கை. இது நாம் சுனாமியின் மூலம் கற்றுக்கொண்ட மிக வலிமையான பாடமாகும். பலருக்கு ஒரு தவறான நம்பிக்கை இருக்கிறது, சுனாமி வந்தால் முதல் அலையே மிக பெரியதாக இருக்கும் என்று. ஆனால் உண்மை அதல்ல. சுனாமி என்பது ஒரே ஒரு அலை அல்ல. வேவ் ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய பல அலைகளின் தொடர்தான் சுனாமி. முதல் அலை கரையை அடையும் போது அது பெரும்பாலும் கடலின் நீரை உள்ளே இழுத்துச் செல்லும் அல்லது ஒப்பீட்டளவில் குறைந்த உயரத்தில் மட்டுமே தாக்கும். ஆனால் அதற்கு பின்னால் இன்னும் அதிக சக்தியுடன் அதிக அளவு நீரை தள்ளிக்கொண்டு அடுத்தடுத்த அலைகள் வந்து கொண்டிருக்கும். கடலின் அடியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது ஒரே இடத்தில் மட்டுமல்ல, பல பகுதிகளில் நீர் நகர்த்தப்படுவதால் அலைகள் வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு சக்தியுடன் கரையை அடைகின்றன. இதனால்தான் இரண்டாவது அல்லது மூன்றாவது அலைதான் பல நேரங்களில் மிகவும் உயரமாகவும் மிகவும் அழிவை ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். அதனால்தான் முதல் அலை போய்விட்டது என்று நினைத்து கரைக்கு திரும்புவது மிகவும் ஆபத்தானது. சுனாமி வந்த பிறகு பல மணி நேரங்கள் வரை கடற்கரை பகுதி பாதுகாப்பற்றதாகவே இருக்கும். இன்று தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏர்லி வார்னிங் சிஸ்டம் நிறுவப்பட்டுள்ளது. கடலுக்கு அடியில் ஏற்படும் சிறு மாற்றத்தையும் இன்று நம்மால் உணர முடியும்.
கடற்கரையில் இருக்கும்போது கடல் நீர் திடீரென பல மீட்டர்கள் பின்னோக்கி சென்றால் உடனே அங்கிருந்து விலகுங்கள். கடலுக்குள் ஒருபோதும் செல்ல வேண்டாம். மீன், சிப்பி, கப்பல் என்று எதையும் பார்க்க நின்று விடாதீர்கள். உயரமான இடத்திற்கு ஓடுங்கள். அருகிலுள்ள மேட்டுப்பகுதி, மாடி கட்டிடம், இயற்கையான உயரமான நிலம் என்று உடனே செல்லுங்கள். கடல் பின்னோக்கி சென்றபோது நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய ஒரு சிறுமியை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தாய்லாந்தில் உள்ள ஃபூகெட் கடற்கரையில் ஒரு பத்து வயது சிறுமி விடுமுறைக்காக வந்திருந்தாள். அவளுடைய பெயர் டில்லி ஸ்மித். அன்று காலை கடல் நீர் திடீரென வேகமாக பின்னோக்கி செல்ல தொடங்கியது. சுற்றியிருந்தவர்களெல்லாம் ஆஹா, கடல் வித்தியாசமா இருக்கு என்று ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் டில்லி ஸ்மித் மட்டும் பதறினாள். ஏனென்றால் சில வாரங்களுக்கு முன் பள்ளியில் சுனாமி பற்றி அவள் படித்திருந்தாள். அவள் உடனே தன் அம்மாவிடம் சொன்னாள், கடல் இப்படி பின்னோக்கி போனால் சுனாமி வரப்போகுது, நாம் உடனே ஓடணும். முதலில் யாரும் நம்பவில்லை. ஆனால் டில்லி ஸ்மித் அழுது கொண்டே அங்கிருந்த அனைவரிடமும் இது சுனாமி எச்சரிக்கை, உடனே உயரமான இடத்துக்கு போங்க என்று கத்தினாள். அந்த எச்சரிக்கையால் அந்த கடற்கரையில் இருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் உயிருடன் தப்பித்தார்கள். சில நிமிடங்களில் பெரும் சுனாமி அலை கரையை தாக்கியது. இயற்கை என்பது நாம் நேசிக்க வேண்டிய ஒன்று. அதே சமயம் அதன் சீற்றத்தை புரிந்து மதிக்க வேண்டிய ஒன்று. சுனாமி பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புறேன். இந்த அறிவியலை புரிந்து கொள்வோம், விழிப்புணர்வோடு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.